கருமாத்தூரு, அதுக்கு பேரு கருமாத்தூரு. அந்த தூரு, அந்த தூருக்குள்ள இருக்க நல்ல குறும்பனும் கருமாத்தூரு, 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 கருமாத்தூரு. ஊரு கருமாத்தூரு, அதுக்கு பேரும் கருமாத்தூரு. அந்த தூருக்குள்ள இருக்க நல்ல குறும்பனும் கருமாத்தூரு, கருமாத்தூரு, கருமாத்தூரு. கோட்டையூரம் அதுக்கு பேரு. அந்த கோட்டை மந்தைக்குள்ள இருக்கிறது நல்ல குறும்பன் பேரு, ஊரும் பேரு, ஊரும் கருமாத்தூரு, அதுக்கு பேரு கருமாத்தூரு. அந்த தூருக்குள்ள இருக்கும் நல்ல குறும்பனும் கருமாத்தூர், கருமாத்தூரு. கரசப்பட்டியா ஊரு, அந்த கரசப்பட்டிக்குள்ள இருக்கு நல்ல குறும்பன் பேரு, ஊரு கருமாத்தூரு, அதுக்கு பேரு கருமாத்தூரு. வடக்கம்பட்டியா ஊரு, அந்த ஊரு, அந்த வடக்கம்பட்டி பொட்டிக்குள்ள இருக்கு நல்லக்குள்ள இருக்கு நல்லக்குள்ள இருக்கு நல்ல குறும்பன் பேரு, ஊரு கருமாத்தூரு, அதுக்கு பேரு கருமாத்தூரு. கேசவம்பட்டியா ஊரு, அந்த கேசவம்பட்டிக்குள்ள, அந்த கேசவம்பட்டி, அந்த கேசவம்பட்டிக்குள்ள இருக்கு நல்ல குறும்பன் பேரு, ஊரு கருமாத்தூரு, அதுக்கு பேரு, அதுக்கு பேரு, அதுக்கு பேரு கருமாத்தூரு. ஊருக்குள்ள இருக்கும் நல்ல குறும்பனு கருமாத்தூர், பனு கருமாத்தூர், பனு கருமாத்தூர், பனு கருமாத்தூரு. பூசாரி பட்டியா ஊரு, அந்த பூசாரி பட்டிக்குள்ள இருக்கு நல்ல குறும்பன் பேரு, ஊரு கருமாத்தூரு, அதுக்கு பேரு கருமாத்தூரு. பூச்சம்பட்டியா ஊரு, அந்த ஊரு, அந்த புச்சம்பட்டிக்குள்ள இருக்கு, புச்சம்பட்டிக்குள்ள இருக்கு நல்ல குறும்பன் பேரு, ஊரு கருமாத்தூரு, அதுக்கு பேரு, அதுக்கு பேரு, அதுக்கு பேரு கருமாத்தூரு.